அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு பீர்க்கங்காய் வச்சு ஒரு சம்பல் பண்ண போகிறோம். சுட சுடன்னு சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அந்த சம்பல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் 3 காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாய் தான் வறுக்கணும் இல்லை, நார்மல் மிளகாய் கூட வறுக்கலாம். என்கிட்ட காஷ்மீர் மிளகாய் இல்லைன்னு இந்த மிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் சாதாரண மிளகாயை போட்டுக்கோங்க. இப்போ 2 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த வெங்காயத்தை நல்லா நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கலர் மாதிரி சிவப்பு கலராக வரா மாதிரி நம்ம இதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரே ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன பீர்க்கங்காய் தான் எடுத்திருக்கேன். அந்த தக்காளியோட மேல் தோலெல்லாம் எடுத்து வச்சாச்சு. எடுத்துகிட்டு வெறும் தக்காளி தான் போட்டிருக்கேன். இது எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா அது வேகணும். வேகிற மாதிரி இதை வதக்கிக்கோங்க. இது மாதிரி அழுத்தும் போது அது நல்லா துண்டு துண்டாக ஆகணும். அப்போ நமக்கு அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை நல்லா நம்ம குழைய வச்சு எடுத்துடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, இதை எடுத்துக்கலாம். இப்போ இதில் பீர்க்கங்காய் தோலெல்லாம் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். இப்போ அந்த பீர்க்கங்காயை இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையே நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இது நம்ம கையில் தான் மேஷ் பண்ண போகிறோம். அதுக்காக நல்லா சாஃப்டாக இதை வதக்கி விட்டுக்கலாம். இதோட அரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த பெருங்காயத்தோடையே நானும் உப்பையும் சேர்த்துட்டு போட்டிருக்கேன். அந்த உப்பு சேர்த்தது உங்களுக்கு தெரியல, அதனால் நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. எப்போ வேணால் சேர்த்துக்கலாம். நீங்கள் பிசையும் போது கூட சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி வதக்கும் போது கூட சேர்த்துக்கலாம், இல்லை கடைசியில் கூட சேர்த்துக்கலாம். எப்போ வேணாலும் இந்த உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறட்டும். இப்போ அதை ஒரு தட்டில் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம், இந்த வறுத்த காஞ்ச மிளகாய், இதை முதல்ல நம்ம வந்து நல்லா இதை கையால் நல்லா அதை மேஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த காஷ்மீர் மிளகா வந்து சீக்கிரம் வந்து நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் சீக்கிரம் இந்த மாதிரி மசியாது. ஆனால் நீங்கள் நார்மல் மிளகா இருந்தால் நல்லா மசிஞ்சு வரும். நீங்கள் கூடுமான வரைக்கும் நார்மல் மிளகாவே போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து தக்காளி, நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கிற பீர்க்கங்காய் இதையும் சேர்த்துடலாம். சேர்த்து உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
உப்பு பத்தலைன்னா கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். எப்பவுமே நம்ம சாப்பாடு செய்யும்போது கொஞ்சம் உப்பு கம்மியாகவே போட்டுக்கோங்க. பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப ஆயிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போது கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன், இலைங்க மட்டுமே. அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சம்பல். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது. பாருங்கள், பண்ணியாச்சு. இப்போ சம்பல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.